Sivaganga மாவட்டம் திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் கொலை வழக்கில் மேலும் ஒரு வீடியோ ஆதாரம் வெளியாகியுள்ளது. அதில் அஜித்குமார் வீட்டின் அருகே விடியற்காலையில் போலீஸ் வாகனம் நிற்கும் காட்சியும் அதிலிருந்து காவலர் ஒருவர் வெளியே செல்லும் காட்சியும் இடம்பெற்றுள்ளது. போலீஸ் வாகனத்தை திருப்பிக் கொண்டு வந்து நிறுத்திய பிறகு லுங்கி அணிந்திருந்த அஜித்குமாரின் சகோதரர் நவீன்குமாரை காவலர் ஒருவர் அழைத்து வந்து வேனில் ஏற்றும் காட்சி இடம்பெற்றுள்ளது. அப்போது அஜித்குமாரும் ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமாரும் வாகனத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.